வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விவசாயி யூடியூப் சேனலில் அனைவருக்கும் வணக்கம். என்னைக்கு பார்த்தோம்னா, நான் தெளித்தது பாலக்கீரை, அதில் முளைத்திருப்பதோ கீழாநெல்லி. சரி, நான் என்ன செய்கிறது? இங்க பாருங்க, பாலக்கீரை இவ்வளோதான் இருக்குது, ஃபுல்லாக கீழாநெல்லி. இது என்ன மாற்றங்கள்? கீழாநெல்லி விதை ஜாஸ்தியாக உள்ளது. இதை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், இந்த கீழாநெல்லியை பிடுங்கி இப்படி வச்சுக்கணும். நான் காய்க்கு வரலை, காய் வந்துச்சுன்னா கொட்டி போயிடும், வயல் ஃபுல்லாக கொட்டி போயிடும். அப்புறம் அடுத்த வருஷமும் அந்த வயல் ஃபுல்லாக கீழாநெல்லியாக தான் இருக்கும். இது ஏன் கீழாநெல்லி இவ்வளோ வயல் ஃபுல்லாக இருக்குன்னா, இந்த கீழாநெல்லியை வந்து தூத்துக்குடிக்கு ஏற்றுமதி பண்ணோம். இந்த கீழாநெல்லியை நல்லா வயல் ஃபுல்லாக தெளித்து அதை பிடுங்கிட்டு போய் கிலோ 10 ரூபான்னு சொல்லி ஏற்றுமதி பண்ணோம். அவங்க கம்பெனியில் சொல்லுவாங்க, கம்பெனிக்கு பிடுங்கி கொடுத்துருவோம். இது வந்து ஒரு அடி வளர்ந்ததுக்கப்புறமேலு தான் பிடுங்கி கொடுப்போம். இந்த காய் காய்க்கும் அடியில். இப்போயே காய் வந்துடுச்சு. கீழாநெல்லி காய் இங்கே இருக்குது, லேசாக இருக்குது. காய் வந்தோன்னா ஒரு அடி பக்கம் வந்தோன்னா பதமாக வளையணும். காய் வந்து பதத்துலேயே எடுக்கணும், பிடுங்கணும். இந்த கீழாநெல்லியை வந்து பதத்துலேயே பிடுங்கி பதத்தை வெயிலில் இளஞ்சூட்டில் போட்டு வதக்கி லேசாக வதங்கினது பிறகு இந்த வில்லு மாதிரியே வளையும், கம்பி மாதிரியே வளைய முடியும். வளையும், வளைச்சா வளையும், ஆனால் உடையக்கூடாது. கீழாநெல்லி வந்து அந்த குச்சி அப்படி அப்படி இருக்கும்போது நல்லா பதத்தோடு எடுத்து பேக்கிங் பண்ணி தூத்துக்குடிக்கு கம்பெனிக்கு ஏற்றி விட்றோம். அவங்க நல்லா பதமாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ரேட்டு போட்டு நம்மளுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இது என்ன பயன்னா, இந்த மஞ்சக்காமாலை மற்றும் சிறுநீரக பிரச்சனை இருந்தால் இந்த மஞ்சக்காமாலைக்கு ஒரு டம்ளர் பாலை எடுத்து அதிகாலை நேரத்தில் நல்லா மறுக்கு மறுக்குன்னு வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி இந்த கீழாநெல்லி விதையோடு சேர்த்து வச்சு அரைச்சி பாலில் போட்டு செத்த நேரம் ஊற வச்சு நைஸாக நறுக்கி குடிச்சிடணும். குடிச்சிட்டோம்னா அந்த மஞ்சக்காமாலை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா அந்த மஞ்சக்காமாலை பறந்து ஓடிவிடும். இது ஆதி காலத்திலேருந்து வந்த ஒரு நாட்டு மருந்து. சரி, ஓகே, வளவளன்னு பேச பிடிக்கல. இதை சொன்னோம்னா தெரியாதா நாகரிக காலத்தில் இதே வேண்டாம் சொல்.